சுவாசம் உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெஸ்பெக்ட் ஃபார் எல்டர்ஸ். இந்த காலத்து குழந்தைகளுக்கு அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேங்கிறது. நாங்கள்லாம் வளர்ந்தப்போ பெரியவா வந்தால் எழுந்து நிற்போம். எங்கள் டீச்சர்லாம் பார்த்தா காலிலே விழுந்துருவோம். எங்கே பார்த்தாலும், மார்க்கெட்டில் பார்த்தா கூட காலில் விழுந்துருவோம். அப்புறம் இந்த மாதிரி நம்ம டான்ஸ், பாட்டு குருக்கள்னாக்கா சேவிச்சுட்டு தான் உட்காந்துக்கணும். திருப்பி வரதுக்கு முன்னாடி சேவிச்சுட்டு தான் வருவோம். ஆனால் இப்போ குழந்தைகள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரோட்டில் பார்த்தாலும் சரி, ஒரு ஹலோ கூட சொல்கிறது கிடையாது. நம்மளை தாண்டியே போவா. நம்ம இருக்கிறது கூட அவ அவளுக்கு கண்ணிலே படாது. இதெல்லாம் காரணம் ஓகே, ஓரளவுக்கு சொசைட்டியும் ஒரு காரணம். ஆனால் ஃபேமிலி வேல்யூஸுங்கிறது நம்ம கிட்டேருந்து தான் வருது. நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நம்மளை பார்த்து தான் அவள் வந்து மற்ற எல்டர்ஸ்கிட்ட அவள் நடந்துப்பாள். நம்ம ஒழுங்காக அவள் முன்னால் மற்றவாளை எப்படி மதித்து, மற்றவா கிட்ட நம்ம அன்பாக ரெஸ்பெக்டோடு நம்ம நடக்கிறத அவள் பார்த்தாக்க, அவளும் கண்டிப்பாக மற்றவாளை பார்த்தா அதே மாதிரி பேசுகிறதுக்கு நிச்சயமாக ட்ரை பண்ணுவாள். Because அவள் வந்து நம்மளை பார்த்து ஒரு மிமிக் பண்ணுறது தான் அவளோட குணமே. குழந்தைகளுக்கு அம்மாவே இப்படி இருக்கா, அப்பாவே இப்படி இருக்கா அப்படின்னு அவ இருக்கு இருக்கிறதுக்கு தோணும். நம்ம ஒருத்தரை மதிக்காமல் போனால் அவளும் மதிக்கவே மாட்டா. அவள் எதை பார்க்குறாளோ நம்ம பண்ணுறத அதுதான் சரின்னு அவளுக்கு ஒரு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து அவளோட பெரியவா, அவளோட பள்ளிக்கூடமே நம்ம தான். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அவள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறா. அப்போ நீங்கள் பெரியவாளை பார்த்தா கை கூப்பிடுறதுலேருந்து, அவளுக்கு எழுந்து இடம் கொடுக்கறதுலேருந்து, ஆற்றுக்கு வந்து அவளுக்கு மரியாதை கொடுத்து, அவளுக்கு எப்படி அனுசரித்து, அவளுக்கு ஒரு பக்குவமாக பவ்யமாக அவகிட்ட நம்ம பாடி லாங்குவேஜ்லேயே அவள் தெரிஞ்சுப்பா நிறையா. ஓகே, அதனால ரொம்ப ஒரு மரியாதையோடு நடந்துக்க பாருங்க. அந்த குழந்தைகளுக்கு இப்போ நீங்கள் கொடுக்குற வேல்யூஸ் தான் அதுக்கப்புறம் எவ்வளோ இன்ஜெக்ட் பண்ணாலும் வரவே வராது. இந்த வயசில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ that will stay with them for long and that is what is very important. பாடம் எங்கே வேணால் கற்றுண்டுலாம். எவ்வளோ ஒரு கிளாஸில் ஒரு டியூஷன் வச்சா கூட அவளுக்கு வந்துடும் எல்லா சப்ஜெக்ட்டும். ஆனால் இது நம்ம கிட்டேருந்து தான் வரும். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அவள் அப்படி நடந்துக்க போகிறா. அதனால குழந்தைகளுக்கு எப்படி பெரியவாளை பார்த்தா எப்படி பேசணும், எப்படி க்ரீட் பண்ணணும், எப்படி thank பண்ணணும், ஏதான தப்பாக எடுத்தனா எப்படி சாரி சொல்லணும், அவகிட்ட கொஞ்சம் பேஷன்ஸோட லிசன் பண்ணுறதுலேருந்து எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறது ரொம்ப அவசியம், ரொம்ப நல்லதும் கூட. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுவாசத்தின் பபாய்.